பெண்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதே மத்திய அரசின் லட்சியம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். குஜராத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நவ்சாரி மாவட்டத்தில் நடைபெற்ற லட்சாதிபதி சகோதரி கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாடினார். தொடர்ந்து வன்சிபோர்சி கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திறந்தவெளி வாகனம் மூலம் பிரதமர் சென்றார். அப்போது சாலையின் இருபுறமும் காத்திருந்த மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜி சஃபல் மற்றும் ஜி மைத்திரி திட்டங்களையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். பின்னர் 25,000 சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த பெண்களுக்கு 450 கோடி ரூபாய் நிதியுதவியை பிரதமர் narendramodi வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, பெண்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதே மத்திய அரசின் லட்சியம் என்றார். தற்போது பல்வேறு துறைகளில் பெண்கள் மிக அதிக அளவு சாதித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், பெண்களின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றிற்கு முன்னுரிமை கொடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியா உலகின் சக்தி வாய்ந்த பொருளாதார நாடாக உருவெடுப்பதில் பெண்களின் பங்களிப்பு அதிகம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் இன்று சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் வளர்ச்சியடைந்த நாட்டிற்கு மகளிர் சக்தியே உறுதுணை என்ற தலைப்பில் தேசிய அளவிலான மாநாடு புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்து உரையாற்றிய திரௌபதி முர்மு நாட்டின் முன்னேற்றத்தில் மகளிர் சக்தியின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைத்தார். பாலின சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்மை அர்ப்பணிப்பதற்கான சந்தர்ப்பம் இது என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதில் பெண்கள் மிகச்சிறந்த பங்களிப்பை அளித்து வருவதாக கூறிய குடியரசுத் தலைவர், இதன் மூலம் தங்கள் வாழ்விலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். பிரதமர் narendramodiயின் சமூக வலைதள கணக்கை இன்று ஒரு நாள் கையாளும் வாய்ப்பு தமிழ்நாட்டின் செஸ் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலிக்கு கிடைத்துள்ளது. இதேபோன்று அணு விஞ்ஞானி எலினா மிஸ்ரா, இஸ்ரோ விஞ்ஞானி ஷில்பி சோனி ஆகியோரும் பிரதமரின் வலைதள கணக்கை நிர்வகிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். பீகார் மாநிலத்தின் அனந்தபூர் கிராமத்தைச் சேர்ந்த சுய தொழில் முனைவோரான அனிதா தேவிக்கும் பிரதமரின் சமூக வலைதள கணக்கை கையாளும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு துறைகளில் முத்திரை பதித்த மகளிருக்கு தமது சமூக வலைதளத்தை நிர்வகிக்கும் வாய்ப்பு மகளிர் தினத்தன்று வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi கடந்த மாத மனதின் குரல் நிகழ்ச்சியில் அறிவித்திருந்தார். அதன்படி இன்றைக்கு இந்த மகளிருக்கு அந்த உன்னத வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையிலான ஆட்சியில் பெண்களின் முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக சார்பில் நடத்தப்படும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் கையெழுத்து இயக்கத்திற்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகி வருவதாக தெரிவித்தார். இந்த இயக்கம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று அமைச்சர் கூறினார். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் மகளிர் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த எல். முருகன், ஆனால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத அரசாக திமுக அரசு இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
காஞ்சிபுரம், ஈரோடு, நாகப்பட்டினம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் தோழி விடுதிகள் புதிதாக அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் தமிழக அரசு சார்பில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலன் மற்றும் மகளிர் நலன்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மகளிருக்கான இளஞ்சிவப்பு நிற ஆட்டோ சேவையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் பயனாளிகளுக்கு 100 ஆட்டோக்களை அவர் வழங்கினார். மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் முதலமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறையின் பெண் கமாண்டோ படையினர் தற்காப்பு கலைகளை நிகழ்த்தி சாகசம் செய்து காட்டினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 7 மாவட்டங்களில் 72 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 700 படுக்கைகளுடன் தோழி விடுதிகள் அமைக்கப்பட உள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டார். ஆசிய மகளிர் கபடி தொடர் இறுதிப் போட்டியில் ஈரானை வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை கைப்பற்றி சாதனை புரிந்துள்ளது. 6வது ஆசிய மகளிர் கபடி தொடரின் இறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்தியாவும் ஈரானும் மோதின. ஈரான் தலைநகர் டெஹ்ரான் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் 32-25 என்ற புள்ளிகள் கணக்கில் இந்திய அணி ஈரான் அணியை வீழ்த்தியது. இதன் மூலம் 5வது முறையாக சாம்பியன் பட்டத்தை இந்திய அணி கைப்பற்றியது. இந்த போட்டித் தொடர் முழுவதும் இந்திய அணி ஒரு போட்டியில் கூட தோல்வி அடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.